பேர் புல்டன் ஜெசின். நான் பாத்திமா நகரில் வசிக்கேன். இன்றைக்கி மண்டே பெட்டிஷன் கொடுக்க வந்தேன் கலெக்டரை பார்த்து, ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அது என்ன காரணத்துக்காக அப்படின்னா, மீனவருடைய வாழ்க்கை தரம் மேலும் கேள்விக்குறியாக மாறிக்கிட்டே இருக்குது. அது என்ன பொருள் அப்படின்னா, கடற்கரை கடல் தொழில் சார்ந்து தான் மீனவர்களுடைய தொழிலே, வாழ்வாதாரமே கடல் நம்பி தான். அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம இனிக்கோ நகர், அது பக்கத்தில் இருக்கிற நம்ம சந்தைராயப்பர் அந்த கடற்கரை சுற்றுப்புறத்தில் அதில் பைபர் வள்ளங்கள் எல்லாமே அதில் இருக்குது. டெய்லி கடலுக்கு போய் தான் அவங்க வாழ்வாதாரம் நினைச்சுறாங்க, உழைச்சி சாப்பிட்றாங்க. உயிரை பணைய வச்ச தொழில் தான் இது. இது எல்லாருக்கும் தெரியும். அசால்ட்டாக சொல்லுவாங்க, ப மீன் சாப்பிட்றோம் அப்படின்னா மீனை பிடிச்சிட்டு வரவனுக்கு தான் அந்த வழி தெரியும். இப்போ அந்த வாழ்வாதாரத்துலேயுமே இங்கே அரசாங்கம் கை வைக்க எப்படி வைக்க அப்படின்னா, எனர்ஜி பவர் பிளான்ட் இருக்குது. அந்த பவர் பிளான்ட்லேருந்து வேஸ்டேஜ் நச்சு கழிவு, அந்த கழிவு பவுடர் இருக்கு பாருங்க, ஆசு, அந்த பவுடரை கடலில் பல வருடங்களாக கலந்துக்கிட்டு இருக்காங்க. நார்மலாக கலந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டு மூணு வருஷமாக என்ன ஆகுதுன்னா, அதிகமான ஒரு ஆசை கலக்குறாங்க. இது என்ன ஆகுதுன்னா, அப்படியே வந்து படர்ந்து சிமெண்ட் சிமெண்ட் ஃபேக்ட்ரி மாதிரி காட்சியளிக்கு அந்த கடல் கடற்கரை. தண்ணி வத்தும் போது பாருங்க, அந்த கரையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிமெண்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்க முடியாது, அவ்வளோ ஆசை வந்து பறந்து நம்ம மேலே போல ஆசை ஆயிரும். நான் என்ன சொல்றேன்னா, கவர்மெண்ட்டுக்கு தெரியுமா தெரியாதா, இந்த பவர் பிளான்ட்லேருந்து இந்த கழிவு வந்து இதில் கலக்க ஸ்டெர்லைட்டை நம்ம பேசணும். எல்லா மக்களும் சேர்ந்து போகிறனால தான் அதை நிப்பாட்ட முடிஞ்சது. இப்போ மீனவர்களுக்கு ஒரு பிரச்சனை, மீனவர்களுக்கு வாழ்வாதார பிரச்சனை. இப்போ மீனவர்களுக்கு யார் குரல் கொடுக்கா? இந்த விஷயம் இப்போ அஞ்சு ஆறு மாதமாக நடக்கு, யார் குரல் கொடுக்கா? நான் வந்து மீனவ சமுதாயத்தை பிறந்தனால எனக்கு அவங்களுடைய வலி வேதனை, அவங்க வாழ்வியல் அறிவியல் எல்லாமே தெரியும். அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, டெய்லி இவ்வளோ கிடைச்சா எவ்வளோ கிடைக்கும், எவ்வளோ கிடைக்கும், எவ்வளோ பிரச்சனை, கடன் பிரச்சனை இருக்கும், இதெல்லாம் தாண்டி அவங்க உயிரை வெறுத்தா நினைச்சாங்க கடலுக்கு போகிறாங்க. எப்போ வருவார் என் புருஷன் சொல்லி பிள்ளைகளும் தகப்பன் போகிறான்னு எதிர்பார்த்தது தான் அந்த தொழில். அவங்க திரும்பி வந்தாதான் என்ன செய்ய முடியும் உண்டு. அப்படிங்கும்போது மீனவர்களுக்காக எந்த சலுகையுமே இல்லை. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த நச்சு ஆலையிலிருந்து வர்ற கழிவு கடலில் கலக்கு ஒரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்கேன். உடனடியாக ஒரு ஆய்வுக்குழு ரெடி பண்ணி அந்த கடலில் வந்து சுத்தமாக பார்த்து, உண்மை நான் சொல்கிறத கூட நீங்கள் நம்ப வேண்டாம், நாங்கள் சொல்கிற நீங்கள் நம்ப வேண்டாம், ஏதோ ஒரு இதில் அரசியலுக்காக நாங்கள் இங்கே வரல, என் மண்ணின் மக்கள், என் மீனவ மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு நான் வந்திருக்கேன். ஆய்வுக்குழு இதுக்குன்னு அதிகாரி இருக்காங்க, வர சொல்லுங்க, பார்க்க சொல்லுங்க. அந்த மாசு இருக்கா இல்லை, கடல் வளம் பாதிக்கான்னு சொல்லி அவங்க சொல்லட்டும் ரிப்போர்ட்டு. அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் அதை உடனே நிறுத்துங்க. அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து வரதை உடனே தடுத்து நிறுத்தி அதை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் இன்றைக்கி மனு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மாவட்ட ஆட்சி நடவடிக்கை நம்புகிறேன். மேலும் இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையை நான் எடுக்க தயாராக இருக்கேன் என் சமூக மக்களுக்காக. நன்றி, வணக்கம்.
பேர்
புல்டன் ஜெசின்,
பொறுப்பு.
அதிமுக பொறுப்பில் இருக்கேன். நன்றி.